கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இனிதான நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளை, இந்த திங்கட்கிழமை சாயங்கால வேளையில் உங்களை யாவரையும் சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி. ஜெபிக்கலாமா? இரக்கம் நிறைந்தவரே, இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, உங்கள் இரக்கம் இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாதுப்பா. வேதம் சொல்லுது, நீ நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் இயேசுடைய சுத்த கிருபையை, அந்த பரிபூர்ணத்தின் நிமித்தம் நீங்களும் நானும் இன்னைக்கு சகல காரியத்தையும் துணிச்சலாக செய்கிறதுக்கும் ஓடுறதுக்கும் கர்த்தருடைய அசைவுக்குள்ளே பிரவேசிக்கிறதுக்கும் உறவாடுவதற்கும் பெரிய தருணமாக கொடுத்துருக்காரு. இது யாருக்கும் கிடைக்காத ஸ்லாக்கியமான பாக்கியமான காரியம். நேற்று வரையும் இருந்தவங்க இன்னைக்கு இல்லை. ஆனால் உங்களையும் என்னையும் மீட்டெடுத்தவர், இரக்கத்தால் பாதுகாத்தவர், பூரண சமாதானத்தோட பூரண சமாதானத்தோட பார்த்துக்கொள்கிறார். அந்த பாதுகாப்புக்குள்ள, அந்த இரக்கத்துக்குள்ள, அந்த தருணத்துக்குள்ளே பிரவேசிச்சிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளேயும் இன்றைய தினத்தில் உள்ள அருமையான கர்த்தருடைய வார்த்தை, அவருடைய கிருபை, அவருடைய தயவு பிரவேசிச்சுக்கிட்டு இருக்கும். விசேஷமா முதியோர்களுக்காக ஜெபிக்கிற ஐயா, வியாதியஸ்தர்களுக்காக, சிறு குழந்தைகளுக்காக, பச்சிளம்புஞ்சிகளுக்காக, பெண் பிள்ளைகளுக்காக, வாலிப பசங்களுக்காக. வாலிப பிள்ளைகளுடைய பிரயாணம் உங்களுக்கு ரொம்ப பிரியமானதுப்பா. அந்த வாலிபர்களை நீங்கள் ரொம்ப நேசிக்கிங்க. இந்த வாலிப சமுதாயத்தை உங்கள் கரங்களில் ஒப்பு கொடுக்க நீங்கள் சகலமும் செய்ய வல்லவர் ராஜா. ரட்சிப்பு உங்கள் கரத்தில் உள்ளது, புது கிருபை உங்கள் கரத்தில் உள்ளது, தயவு உங்ககிட்ட உள்ளது. உங்கள் தயவால் மீட்டெடுக்க போகிற இரக்கத்துக்காக ஸ்தோத்திரம். சமாதானத்தோட, அந்த பூரணமான சமாதானத்தோட நீங்கள் பிள்ளைகளை பாதுகாக்க போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துறேன். இன்னும் என் வேண்டுதலும் என் விண்ணப்பமும் கேட்கப்படாமல் இருக்கே, கர்த்தருடைய சமூகத்தில் என்னுடைய வார்த்தைகள் எட்ட மாட்டேங்க, என்னுடைய ஜெபம் கர்த்தருடைய செவிகளில் எட்டப்படணுமே, என் தேவை சந்திக்கப்படணுமே, என் வியாகுலம் மாறணுமே, என் வருத்தம் சஞ்சலம் தவிப்பு மாறணுமேன்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் தரந்தாழ்த்தி ஒப்பு கொடுக்க தயவாய் மீட்டுக்கொள்ளுங்கப்பா. உங்கள் மீட்பு பெரியது, உங்கள் இரக்கம் பெரியது, உங்கள் பரிசுத்தம் பெரியது ராஜா. அந்த ஏசாயா ஆறில் சொல்லப்பட்டது போல நீங்கள் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர்.
எத்தனை நாவு இருந்தாலும் சொல்ல போதாதுப்பா. இந்த சமூகத்தில் இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். சகலமும் நன்மைக்கு ஏதுவான காரியத்தை செஞ்ச கிருபைக்காக ஸ்தோத்திரம். பலத்த காரியத்தை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Praise Lord. ஸ்தோத்திரம். கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளைகள் நீங்கள். வேதம் சொல்லுது, பூரண சமாதானத்தோட காத்துக்கொள்வார். அழகான வார்த்தை. உன்னை தண்டித்த பிறகு உன்னை நான் காப்பாற்ற மாட்டேன்ப்பா, உன்னை கைவிட்டுட்டு நான் உன்னை காப்பாற்றுறேன்னு சொல்லலை. உன்னை நான் வெறுத்து அடித்து ஒதுக்கி அதுக்கப்புறம் இது லாஸ்ட் வார்னிங்னு உனக்கு நான் சொல்லலைப்பா. ஃபஸ்ட்டே நான் உனக்கு கொடுக்கக்கூடிய வான், நான் உன்னை பூரணமாக சமாதானமாக வச்சுருப்பேன். அதில் என் பாதுகாப்பு உனக்கு உண்டு. அந்த பூரண சமாதானத்துக்குள்ளே என் பாதுகாப்பு உனக்கு உண்டு. நீ பூரண சமாதானத்துக்குள்ளே இருந்து வாழ விரும்புறியா? உனக்கு சமாதானம் வேணுமா? உன்னுடைய இருதயம் சமாதானமாக இருக்கணுமா? உன் வாழ்க்கை சமாதானமாக இருக்கணுமா? கர்த்தருடைய அந்த அழகான வார்த்தையை பாருங்க. இந்த வேதம் சொல்லுது, உனக்கு பூரணமான சமாதானம், அது உள்ள பாதுகாப்பு. பூரண சமாதானத்தோடனே உன்னை பாதுகாத்துக் கொள்ளுவேன், உன்னை காத்துக்கொள்வார். எப்பேற்பட்ட வார்த்தை பாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டுக்குள்ள இந்த ரெண்டாவது மாதம் பிரவேசிக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறாரு. நீ பூரண சமாதானத்தோட பாதுகாக்கப்படக்கூடிய பிள்ளை, உனக்கு அந்த பூரண சமாதானம் உண்டு. நீ எவ்வளவு இடைஞ்சலுக்குள்ள இருந்து வந்தாலும், எவ்வளவு பாதாளத்திலிருந்து உன்னை மீட்டெடுத்தாலும், எவ்வளோ பெரிய தயவு கர்த்தர் உனக்கு கொடுத்தாலும், இன்னைக்கு உனக்கு சமாதானமும் வரப்போகுது. மகனே மகளே, நீ சமாதானம் பெற்ற பிள்ளை, உன் இருதயம் சமாதானமாக இருக்கும், உன் வாழ்க்கை சமாதானத்துக்குள்ள பிரவேசிக்கும். நீ நடந்து போகிற பாதை, உனக்கு கொடுக்கப்பட்ட பாதை சமாதானத்தின் பாதை. ஐயோ என் இருதயம் இவ்வளவு சஞ்சலிச்சுக்கிட்டு இருக்கே, ஐயோ என் பாடு, என் கண்ணீர், என் வருத்தம், என் போராட்டம் யாருக்கும் தெரியாதா? என் இயேசு என்ன ஒரு நாளாவது உற்று கவனிக்க மாட்டாரா? என் இயேசுவுக்கு பிரியமான சாயலா நான் இருக்க மாட்டேனா? அவர் என்னை விசாரிக்க மாட்டாரா? என் இருதயம் சமாதானம் இல்லாமல் கலங்கி கொண்டிருக்கே, என் இருதயம் சஞ்சலத்தால் கலங்கி கொண்டிருக்கே, நான் சஞ்சலத்துடனே போராடி கொண்டிருக்கனே, என் வறுமை, என் சஞ்சலம், என் பாடு, என் உபத்திரவம், என் அசிங்கத்தின் துர்க்கத்தின் நாட்கள் எனக்கு முடிந்து போகாதா? கர்த்தர் என்ன விசாரிக்க மாட்டாரா? என் பற்களிப்பும் என் ஆளியும் என்னை விட்டு கடந்து போகாதா?
என் பரிசுத்தர் சமாதானத்துடனே என்னை விசாரிக்க மாட்டாரான்னு ஏங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் சொல்றாரு, உனக்கு பூரண சமாதானத்துடனே பாதுகாவல் உண்டு மகனே மகளே. உனக்கு பூரண சமாதானத்துடைய பாதுகாவல் உண்டு. நீ நம்பிக்கையா இருக்கியா? நீ நம்பிக்கையா இருக்கியா? இந்த ஏசாயா இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூணாவது வசனம் சொல்லுது, நம்பிக்கையா இருந்துச்சுன்னா, உனக்கு கர்த்தர் மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா, கர்த்தர் மேல பற்றுதல் இருந்துச்சுன்னா, கர்த்தர் மேல விசுவாசம் இருந்துச்சுன்னா, இந்த இயேசு என் வாழ்க்கையை சொஸ்தப்படுத்த வல்லவர், இந்த இயேசு என் வாழ்க்கையை பரிசுத்தமாக நடத்த வல்லவர், இந்த இயேசு என் பாதுகாவலன், இந்த இயேசு எனக்கு தலை சிறந்து வாழத்தக்க உள்ள பாதையை காட்டுவார், இந்த இயேசு என் வறுமையை நீக்கிட்டார், இந்த இயேசு என் பாரம், கடன், துக்கம், சாபங்கள் நீங்கப்பட்டதுக்குள்ள பாதையை காட்டிட்டாருன்னு சொல்லி நீ விசுவாசித்தனா இன்னைக்கு உனக்கு சமாதானத்தின் நாள் உண்டு. இன்னைக்கு உனக்கு சமாதான பாதை உண்டு. அந்த பாதைக்குள்ள உனக்கு பாதுகாப்பு உண்டு மகனே மகளே. நீ தேடி ஓடக்கூடிய எல்லா சமாதானத்திலையும் உனக்கு பாதுகாவல் கிடையாது. இந்த உலக லௌகிகத்தில் உனக்கு பாதுகாவல் கிடையாது. இந்த உலக மேன்மையில் உனக்கு பாதுகாவல் கிடையாது. இந்த உலக ஆசையில் உனக்கு பாதுகாவல் கிடையாது. அதனால தான் பக்தன் சொல்கிறான், சிற்றின்ப மோகம் அது சீக்கிரம் போயிடும், பெரின்ப நாதா. அல்லேலூயா. எப்பேற்பட்ட ஒரு வார்த்தை பாருங்க. சமாதானத்துடனே, பூரண சமாதானத்துடனே. எவ்வளோ பெரிய வேர்டு அது. இன்னைக்கு ஒரு பரிபூர்ணமான சமாதானம் உனக்குள்ள கடந்து வரப்போகுது மகனே மகளே. ஒரு பரிபூர்ணமான சமாதானம். உன் அங்கலாய்ப்புக்கு இன்னைக்கு கடைசி நாள். உன் துக்கத்துக்கும் வறுமைக்கும் வியாதிக்கும் இன்னைக்கு கடைசி நாள் மகனே மகளே. நீ நம்புவியா? நீ விசுவாசிப்பியா? நீ ஆராதிக்கக்கூடிய தேவன் மகத்துவம் உள்ளவர், பரிசுத்தம் உள்ளவர். உனக்கு இன்னைக்கு சாட்சியை உண்டு பண்ணி கொடுக்க போறார். இந்த நாள் உனக்கு ஒரு சாட்சியின் நாள், காண கிடைக்காத ஒரு ஸ்லாக்கியத்தின் நாள். இந்த சேனலை எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு தெரியாது. பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இன்னைக்கு வழிவாசல் திறக்க போறார். ஒரு மேன்மை பாராட்ட தலை சாய்க்க ஒரு இடம் உனக்கு உண்டு மகனே மகளே. ஐயோ, இன்னும் எத்தனை நாள் இந்த போராட்டம், இன்னும் எவ்வளோ தூரம் நான் ஓடுவேன், என் வறுமையின் தூரம் இன்னும் எவ்வளோ நாட்கள், நான் இன்னும் பசிச்சு ஓஞ்சிருக்கக்கூடிய நாட்கள் எவ்வளோ நாட்கள், என்னுடைய ஆத்மா வறண்டு போயிருக்கிறது இன்னும் எவ்வளோ நாள் இருக்கும், என் ஆத்துமாக்கள் ஒரு நீர்ப்பாய்ச்சல் வேணுமே, என் ஆத்துமா கண் திறக்கப்படணுமே, என் ஆத்துமா கழுவப்படணுமே, இன்னும் நான் விசுவாசிக்க நம்பத்தக்க எனக்கு ஒரு அற்புதம் கற்று செய்யணுமேன்னு வாஞ்சையோட காத்துக்கிட்டு இருக்கிற, கண்ணீரோட காத்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பார்த்து சொல்றாரு, ஐயா உனக்கு பூரண சமாதானம் உண்டு, நீ பூரண சமாதானத்துடனே பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய பிள்ளை. நான் உன்னை பாதுகாப்பேங்க, உன்னை நான் பாதுகாப்பையா. நீ பாவத்துக்கு இடம் கொடுக்காத. உன் இருதயம் பாவ இச்சைக்கு இடம் கொடுக்க வேண்டாம். உன் ஆத்துமா பாவ இச்சைக்கு இடம் கொடுக்க வேண்டாம். உன் சரீரம் அதனால கரைப்பட வேண்டாம். நீ பாவத்தை விட்டு விலகு. நீ பாவத்தின் நாட்கள் முடிந்து போச்சுன்னு சொல்லி பாவத்தை விட்டு விலகு மகனே மகளே. இந்த நாள் உனக்கு, இந்த நேரம் உனக்கு, இந்த பொழுது உனக்கு நல்ல தருணம். கர்த்தர் உன்னை மீட்க வல்லவர். கர்த்தர் உன்னை மீட்க வல்லவர். இன்னைக்கு உனக்கு ஒரு அற்புதம் செய்ய போறார். அவர் சொல்றாரு, பூரண சமாதானத்தோட உன்னை காத்துக்கொள்வேன், பூரண சமாதானத்தோட உன்னை பாதுகாப்பேனா. அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாதுகாவல் எத்தனை எஸ்கார்டு இருந்தாலும் முடியாது, எத்தனை பாதுகாவலர் இருந்தாலும் முடியாது, எத்தனை செக்யூரிட்டி உங்க கூட இருந்தாலும் முடியாது. நம் தேவன் அவருடைய ஒரு வார்த்தை, உங்களுடைய பெரிதான விசுவாசம், அது ஒரு பெரிய டைப். நீங்க நேசிப்பீங்களா அவரை? அவர் மேல பிரியமா இருக்கீங்களா? அவரை பற்றி கொள்ளக்கூடிய பிள்ளைகள் பாக்கியவான் எழுதப்பட்டிருக்கே. நீ அவரை அண்டிக் கொள்ளுவியா? நீ அவரை அண்டிக் கொள்ளுவியா? இந்த நிமிஷத்துல உனக்கு சாட்சி எழுப்பி கொடுப்பாரே. இந்த நிமிஷத்துல ஒரு பலத்த சாட்சியை உனக்கு எழுப்பி கொடுப்பாரே. அவருடைய மகத்துவம் பெரியது, அவருடைய இரக்கம் பெரியது. எத்தனை நாவு இருந்தாலும் அவரை பற்றி புகழவும் போற்றவும் முடியாது பிள்ளைகளா. யார் யார் என்னென்ன துக்கத்தோடு இருக்கீங்கன்னு தெரியாது. யார் யார் என்னென்ன சஞ்சலம் என்னென்ன தவிப்போடு இருக்கீங்கன்னு அறியலை. ஆனால் அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை எல்லா பிள்ளைகளையும் சேர்த்து சொல்கிறாரு, சகலத்திலையும் பூரணமா, ஒரு குறை கூட கிடையாது, எல்லாத்துலேயும் பூரணம். உன் கடன் பாரமா, உன் நிந்தையா, உன் அவமானமா, பூரணமா உன்னை விட்டு விலகிரும். பூரணமா உன்னை விட்டு விலகிரும். ஐயோ என் நோய், என் வறுமை, என் பாடு, இந்த நோய் எனக்கு என்னைக்கு தீரும்? இந்த நோய் எனக்கு என்னைக்கு தீரும்? இந்த நோயினுடைய வாதை, இந்த வாதையுடைய அந்த காரியம் என்னை விட்டு போறதுக்கு நான் என்ன செய்யணும்? இந்த நோயை நான் எப்படி எதிர்கொள்ளணும்? இது என்னை விட்டு போகுமா? இந்த வியாதியால் நான் பல வருஷம் போராடிக்கிட்டு இருக்கனே, இந்த நோயிலிருந்து கர்த்தர் எனக்கு விடுதலை தர மாட்டாரா? நான் அவரை நம்பி இருக்கிறேன், நான் அவருக்கு சாட்சியா இருப்பனே. இந்த நோயிலிருந்து எனக்கு விடுதலை கொடுத்தாருன்னா நான் அவருக்கு சாட்சியா இருப்பனே. இந்த நோயிலிருந்து கர்த்தர் என்னை விடுவிப்பாரா? நான் பூரணமாக அவரை நம்புறேனே, நான் பூரணமாக அவரை நான் நம்புறேனே. நீங்கள் நம்புனீங்கன்னா அந்த நோயிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்க வல்லவர் பிள்ளைகளா. அந்த நோயிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்க வல்லவர்.
அந்த நோய்ங்கிற பலத்த கொடிய வியாதியிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்க வல்லவர். அந்த வியாதி உங்களை விட்டு கடந்து போகும். நம்புவீங்களா? நம்பத்தக்க சாட்சி உங்ககிட்ட கர்த்தர் உண்டு பண்ணி தர்றதுக்கு ஸ்லாக்கியம் இருக்கு பிள்ளைகளா. அநேக சாட்சிகள் இருக்கேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அநேக சாட்சிகள் இருக்கு. ஒப்பில்லாத அவர் கிருபை, ஒப்பில்லாத அவருடைய கிருபை உங்களை இன்னைக்கு அரவணைச்சு ஆற்றி தேற்றும். ஒப்பில்லாத அவருடைய கிருபை இன்னைக்கு உங்களை ஆற்றி தேற்ற போகுது. எப்படிப்பட்ட ஸ்லாக்கியம் இது! இது எப்பேற்பட்ட ஸ்லாக்கியம்! நீ விசுவாசிக்கியா? நீ இன்னைய தினத்துல இந்த கணத்துல நீ விசுவாசிச்சன்னா பூரண சமாதானம் உனக்கு உண்டு, பரிபூர்ண விடுதலை உனக்கு உண்டு. ஒரு பெரிய விடுதலை, காண கிடைக்காத ஒரு ஸ்லாக்கியம் உங்களுக்கு உண்டு. ஐயோ, என் ஆத்தும நேசர், அவர் எத்தனை நாள் என்னை கண்டு துக்கிச்சிருப்பார், என் பாவத்தை கண்டு துக்கிச்சிருப்பார், என் இருதயம் கலங்கி போயிருக்கிறத கண்டு அவர் எவ்வளோ துக்கிச்சிருப்பார். அந்த துக்க நாட்கள் எனக்கு முடிந்து போகுமா? இனி நான் கர்த்தரை வேதனைப்படுத்தாம, என் பரம பிதாவை நான் வேதனைப்படுத்தாதபடி பரிசுத்தமாக சாட்சி கொடுக்க, அந்த பூரண சமாதானம் கொள்ளக்கூடிய பிள்ளைகளா, அந்த பூரண சமாதானத்தை பற்றி கொள்ளக்கூடிய பிள்ளையா நான் சாட்சி போகிறதக்க எனக்கு கர்த்தர் கிருபை தரணுமே. உங்களால் சாட்சி சொல்ல முடியுமா? அவருடைய கண் உங்களை கண்டுகிட்டு இருக்கு பிள்ளைகளா. அவருடைய கண் உங்களை கண்டு கொண்டுட்டு இருக்கு. இந்த நிமிஷத்துலேருந்து, இந்த கணத்துல இருந்து அவர் உங்களை பூரண சமாதானத்துக்குள்ள நடத்த போறாரு. அவர் உங்களை பூரண சமாதானத்துக்குள்ள நடத்த போறாரு. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஸ்லாக்கியம் இது. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஸ்லாக்கியம். இந்த பூரண சமாதானம் உங்களுக்குள்ள இருந்து பலத்த காரியத்தை செய்ய போகுது, பாதுகாப்பை கொடுக்க போகுது, அரவணைப்பை கொடுக்க போகுது, ஆற்றி தேற்றி அவருடைய கிருபையை உங்களுக்கு பொழிய போகுது. அதனால வியாதி, வறுமை, பற்களிப்பு சகலத்தையும் கர்த்தர் எடுத்து போட போறார். நீங்க விசுவாசிங்க, நீங்க விசுவாசிங்க. நீங்க விசுவாசிக்கும் போது அவருடைய மகிமை நிச்சயம் காணப்படும். நீங்க விசுவாசிக்கும் போது அவருடைய மகிமை நிச்சயம் காணப்படும். ஜெபிக்கலாமா? இரக்கம் நிறைந்தவரே, இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, இயேசு என்னும் பெரிதான நாமத்தினால பிள்ளைகளை ஆசீர்வதிச்சு ஜெபிக்கிறேன்ப்பா. இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் தரம் தாழ்த்துக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் தரம் தாழ்த்தி அர்ப்பணிக்கேன் ஐயா.
வறுமை, போராட்டம், பாரம், அவமானம், நிந்த சகலத்திலே இருந்து நீங்கள் மீட்டெடுக்க வல்லவர்ப்பா. சகலத்திலிருந்து நீங்கள் மீட்டெடுக்க வல்லவர். கர்த்தர் கட்டாராயில் கட்டுகிறவனுடைய பிரயாசம் வருதா? இந்த உலகத்தில் என்ன ஓட்ட ஓடினாலும் சரி, எவ்வளோ பெரிய ஐஸ்வர்யமான மாறின மாறினாலும் சரி, நீங்கள் இல்லைன்னா அந்த வாழ்க்கை வெறுமாப்பா. நீங்கள் இல்லைன்னா அந்த வாழ்க்கைக்குள்ள மனுஷன் ஒரு நாள் பொழுது கூட நிம்மதியாக இருக்க முடியாது ராஜா. நீங்கள் வாழ்க்கைங்கிற படகுக்குள்ள பிள்ளைகளுக்கு நங்கூரமாக இருக்க போகிற கிருபைக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். எல்லா பலவீன சாபங்கள் நீங்கட்டும், பாரங்கள், துக்கங்கள், அவமானங்கள் நீங்கப்படட்டும் ராஜா. விசேஷமாக இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் திறந்தாழ்த்தி ஒப்பு கொடுக்க தயவாய் நடத்துங்கப்பா. உங்கள் கிருபை பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். கடன் பாரம், அவமானம், துக்கம், வியாதி, வறுமை, சஞ்சலம், தவிப்பை எடுத்து போட்ட கிருபைக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். எல்லா பலவீன சாபங்கள் நீங்கின கிருபைக்காக நன்றி. இந்த சேனலில் பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்கள் சமூகத்தில் அர்ப்பணிக்க திறந்தாழ்த்தி ஒப்பு கொடுக்கப்பா. தயவுக்குள்ள நடத்துங்க. இதனுடைய தேவைகளுக்காக ஜெபிக்கிறேன். விசேஷமாக அடிமையும் திறந்தாழ்த்தி ஒப்பு கொடுக்க இந்த ஊழியத்தையும் கரங்கள் அர்ப்பணிக்க சகலமும் நன்மைக்கு எதுவாக காரியத்தில் செஞ்ச கிருபைக்காக சோதரம். பலப்படுத்துங்க. உங்கள் அதிகாரம் மூலம் நாம வல்லப்படட்டும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Praise the Lord.